வணக்கம் நண்பர்களே. அண்ணாமலை முன்னாள் தமிழக பாஜகனுடைய தலைவர் கிட்டத்தட்ட வெளியேறி, பாஜகவிலிருந்து வெளியேறி தனியாக ஒரு இயக்கம் தொடங்க தயாராகிவிட்டார் என்ற செய்திகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது. அது உறுதிப்படுத்தப்படுகிறது. தன்னை எப்படியும் கட்சியிலிருந்து நீக்கி விடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறார் அவர். சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. இப்படி அவர் அண்ணாமலை மீது அவதூறாக அல்லது இல்லாத செய்திகளை பரப்ப வேண்டும் என்பது என் நோக்கமல்ல, முதலில் அதை சொல்லிவிடுகிறேன். ஆனால் அண்ணாமலை என்றுமே பாஜக என்ற கட்சியை, தமிழக பாஜக என்ற மாநில ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில வளர்ச்சியை, மாநிலத்தில் அது வளர வேண்டும் என்று அவர் உழைத்தாரா என்றால் 1% கூட என் பார்வையில், என் நோக்கத்தில் அது இல்லை. என்னுடைய ஒரு ஆய்வு அலசலில் அது போன்றதில்லை. அவர் எப்பொழுதுமே எதிரிகளை நோக்கி, அதாவது எதிர்கட்சிகளை நோக்கி வரும் கேள்விகளுக்கு ஒரு தரவுகளுடன் பதிலளிப்பார். ஒரு முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர், மத்திய அரசினுடைய ஆதரவு பெற்ற, மத்தியில் ஆட்சியில் இருக்கும் ஒரு கட்சியினுடைய பதவியில் இருப்பவர் என்பதால் அவருக்கு தகவல்கள் கிடைப்பது மிக எளிது. தகவல்களை தெளிவாக சொல்வதால் மட்டுமே அவர் தன்னை பிக் பாஸாக மாற்ற விரும்பினார் என்பதுதான் உண்மை. இதற்கு இடையூறாக மற்ற வியூகங்களில் வரும் தலைவர்களை அப்புறப்படுத்தினார். கட்சியில் அவர் என்ன சாதனை செய்தார்? தமிழக பாஜகவில் ஒரு சாதனையும் செய்யவில்லை. சிலர் அண்ணாமலையை பின்பற்றுகிறார்கள். இப்பவும் நான் இப்போ இந்த போடுற பதிவு கூட நிறைய எதிர்ப்புகள் வரும். அண்ணாமலையை பின்பற்றாளர்கள் செய்யக்கூடிய ஒரே வேலை என்ன, ஒரே நோக்கம் அல்லது அவர்களுடைய எண்ணம், நோக்கம், எண்ணம் என்னவென்றால், அண்ணாமலை உடனடி உணர்ச்சி வசப்படும் அளவுக்கு சில பேச்சுக்களை பேசுவார், சில கருத்துக்களை சொல்வார். நீங்கள் உடனடியாக அப்படி ஒரு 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 விதமான அப்படி உணர்வு கிடைக்கும் உங்களுக்கு, அது மாதிரி ஒரு பேச்சை பேசுவார். அது கட்சியின் நீண்ட கால வளர்ச்சிக்கு, அது கட்சியின் நிலைப்புத்தன்மைக்கு, ஒரு கட்சி மாநிலத்தில் வளர்வதற்கு இது உதவாது. அப்படியும் அந்த பேச்சாற்றல் இருக்கிறதா என்றால் இருக்கலாம். அவர் சிறு வயதிலிருந்தே பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டவர். ஏன் திமுக மேடைகளில் கூட அவர் சிறு வயதில் பேசியிருக்கிறார் என்றெல்லாம் படங்கள் பார்த்தேன். உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. ஆனால் இப்போது அவர் ஏற்படுத்தியிருக்கும் ஒரு தர்ம சங்கடம், ஒரு மாநில கட்சியில் புதிய தலைவர் வந்த பின்பு தன்னை முன்னிலைப்படுத்துவதிலேயே குறியாக இருப்பது, அல்லது பரபரப்பான தன்னை மட்டுமே மீடியா கவனிக்க வேண்டும் என்பதற்காக வேலை செய்வது, இது அவருக்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில அளவில் பொறுப்பிலே இல்லை அவர் இப்போ. அது அழகல்ல. அவர் ஐபிஎஸ் அதிகாரியாகவும் ஒழுங்காக வேலை செஞ்சிருப்பாரான்னு கூட தெரியல. நல்லா பேசுவார், அவ்வளோதான். மற்றபடி அவரிடம் பெரும் திறமையோ ஆற்றலோ இருப்பதாக தெரியவில்லை. தியாகி பட்டம் கட்டி வெளியே அனுப்புவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். தொடர்ந்து பேசுவோம்.